வடக்கு மாகாணத்தில் பதினெட்டு மருந்தகங்கள் eighteen pharmacies without registration without license work பண்ணுவதாக ஆர்டிஐயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு ப- பதில். உங்களுக்கு தெரியும் தெளிவாக என்னென்றால் என்எம்ஆர்ஏ என்று சொல்லப்படுகின்றது, நேஷனல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்றது. கொழும்பிலிருந்து தெற்கிலிருந்து இயங்குகின்ற இலங்கை முழுவதுமாக அஹ், மருந்துகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம். அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த என்எம்ஆர்ஏனுடைய ஒரு டியூட்டி தான் ஆம், வடக்கு மாகாணம் இல்லை சகல மாகாணங்களையும் இருக்கின்ற பார்மசி, அதாவது வந்து மருந்தகங்களுடைய லைசன்ஸ் கொடுப்பது என்பது என்எம்ஆர்ஐனுடைய டியூட்டி. அண்மைய தினங்களில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் கூட இது கதைக்கப்பட்டது. என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆர்டிஹெச்எஸ் டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஐயில் பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் பதினெட்டு மருந்தகங்கள் eighteen pharmacies without registration without license work பண்ணுவதாக ஆர்டிஐயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு ப- பதில். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே பிரிகாபலின் என்ற ட்ரக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆம், கொள்ளை கொள்ளையாக வவுனியாவுக்கு கடத்தப்பட்டு தற்போது அட்மினிஸ்ட்ரேஷனிலே இருக்கின்ற டாக்டர் மதுரகர் என்ப- என்பவர்களுடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டு அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த விசாரணைகள்
ගරු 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 මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට පුළුවන් ද මේ ප්‍රශ්නෙට අදාළව ප්‍රශ්නය අහන්න?
என்எம்ஆர்ஏ ஓ එන්එම්ආර්ඒ ගැන අහන්නේ.
මේ එන් එම් ආර් එකයි මේ දැන් ඔබ ෆාමසි ගැන නේ අහන්නේ උතුරු උතුරු නැගෙනහිර. දැන් මේ තියෙන ඖෂධ නියාමන අධිකාරිය පිළිබඳ යන ප්‍රශ්නයක් මේ අහන්නේ.
ඔව් ගරු සභා
ඒකට රිලේටඩ් කරුණු පැහැදිලි ගැනීමේදී ගරු මන්ත්‍රීතුමා අහනවා නම් වඩා හොඳයි.
දැන් මේ ඩිලීට් කරපු ඩේටාවල් වල ජැෆ්නා වල තිබ්බ ෆාමසි එක තිබ්බ සම්පූර්ණම ඩේටාස් ටික ඔක්කොම මකලා ඉවරයි. ඒ නිසා තමයි මේක අහන්නේ. அந்த பதினெட்டு பார்மசிகள் வந்து பதினெட்டு பார்மசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்ட அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு பார்மசி இதுவரைக்கும் அஹ், தாங்கள் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஆர்டிஹெச்எஸ் தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க் ஒரு அதாவது வந்து ஒரு அஹ், ஒரு ஒரு புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. என்எம்ஆர்ஐ தொடர்பான ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டு.